ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, வீட்டில் செல்வம் பெருகணும்னு சொன்னால் பின்பற்ற வேண்டிய ஆன்மீக குறிப்புகள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, செல்வ செழிப்போடு வாழணும்னு சொன்னால் நம்மளுடைய வீட்டில் வந்து துர்நாற்றம் வீசக்கூடாது. அப்படி வீசினால் பணவரவு வந்து குறைந்து கொண்டே இருக்கும்னு சொல்லப்படுகிறது. செல்வ செழிப்போடு வாழ நம்மளுடைய வீட்டில் நமது ஆடைகள் துணிகள் சிதறி கிடக்கக்கூடாது. நாம் பயன்படுத்திய ஆடைகள் பார்த்தீங்கன்னா ஒரு தனி பெட்டியிலையும் புதிய ஆடைகள் இன்னொரு பெட்டியிலையும் வந்து போட்டு வைக்கிறது அவசியம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டுக்குள்ளே வந்து நாம் நுழைஞ்சதுமே எப்போதும் நறுமணம் வீசணும். அப்படி இருந்தால் செல்வம் வந்து சேரும். எங்கோ போக வேண்டிய பணம் நமது வீட்டை நோக்கி வரும்னே சொல்லலாம். அதே சமயம் அனாவசியமான செலவுகளையும் வந்து குறையும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் மாலை 5 மணிக்குள்ளே வந்து நம்மளுடைய வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து அலசி விடணும். அதுக்கு பிறகு அலசிய பிறகு வந்து நம்மளுடைய வீட்டில் வந்து பூஜை அறையில் நெய்யில் தாமரை நூலில் வந்து தீபம் ஏற்றணும். அதற்கு பிறகு 100 கிராம் உப்பு வாங்கி வருவது செல்வ வளத்தை நமக்கு வந்து வீட்டுக்குள்ளே வந்து விரைவாக கொண்டு வந்து சேர்க்கும். ஒருபோதும் வந்து இருட்டினதுக்கு பிறகு வந்து தயிர் சேர்த்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டால் எவ்வளவோ பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் அவங்க வந்து வறுமைக்குள்ளே வந்து விழுந்து விடுவாங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் பார்த்தீங்கன்னா மாலை குளித்து சத்யநாராயணரை வந்து துளசி செண்பக மலர் இவைகளால் வந்து அர்ச்சித்து பால் பாயாசம் கல்கண்டு கனி வகைகளை வச்சு வணங்கிய பிறகு இரவு உணவு உண்ணணும். வைரம் வெள்ளி பாத்திரங்கள் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும். ஒருவர் உங்களுக்கு சீராக தந்தது வந்து பொருட்களை வந்து உங்களுடைய ஜீவித காலத்தில் விற்கவும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு கூட அன்பளிப்பாகவும் கொடுக்கக்கூடாது. தர காலத்திற்கு பிறகு வந்து அவர்களுக்கு சேர வேண்டும் என்று சொன்னால் முடிந்தால் அவர்களுக்கு வந்து புதிதாக வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அன்றாடம் ஒரு வேலைக்கு பிறகு வந்து ஒரு பிடி அரிசியை ஒரு பெரிய பாத்திரத்தில் நீங்கள், அதாவது கடவுளுக்குன்னு சொல்லுவாங்க, அன்னதானம் செய்யணும் இல்லையா? அன்னதானம் போட்டால் தான் வந்து லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். லக்ஷ்மி வீட்டில் வந்து வாசம் செய்வார். ஒரு நாளைக்கு ஒரு வேளை சோறு வந்து ஒருத்தருக்கு கொடுக்கறதே வந்து புண்ணியம்னு தான் சொல்லணும். காலையில் எழுந்தவுடன் யார் வந்து முகத்தையுமே நீங்கள் பார்க்காமல் தண்ணீர் 2 மடங்கு வந்து குடிக்கணும். லக்ஷ்மி கடாட்சம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கோபம் கூட வராது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் வந்து நாம் லக்ஷ்மி கடாட்சம், அதாவது வீட்டில் செல்வம் பெருகணும்னு சொன்னால் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.